அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்திய குரலுடைய செய்திகள் கொத்து மூலமாக அறிய போகிறது என்னெல்லாம்னு கேட்டிங்கன்னா, ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துகிறவங்களுக்கு புதுசாக கொண்டு வந்திருக்கிற மிகப்பெரிய கிடுக்கு பிடி என்ன அப்படிங்கிறதும், ஜீரோ அதாவது எந்த அடமான டாக்குமெண்ட்டும் இல்லாமல் இருபது லட்சம் வரைக்கும் கடன் கொடுக்கறதுக்கான மத்திய அரசுடைய முயற்சி பற்றியும், பத்திரப்பதிவில் தமிழ்நாடு அரசு மிக கிடுக்குப்பிடி போட்டிருக்கிறத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். அதாவது முதல்ல வந்து என்ன பார்த்தீங்கன்னா, முதல்ல என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபைனான்ஸ் கம்பெனிகளெல்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, அதாவது ரிசர்வ் வங்கி அல்லது இந்தியாவுடைய ஒழுங்குமுறை ஆணைய அதிகாரிகள்கிட்ட இருந்து சரியான முறையான அனுமதி இல்லாமல் வட்டிக்கு கடன் கொடுக்கிறதோ அல்லது பொது கடன் கொடுக்கிறதோ, அது தனி நபராக இருந்தாலும் சரி அல்லது ஒரு நிறுவனமாக அதை தொடங்கி நடத்திட்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அது கண்டுபிடிக்கப்பட்டால் ஏழு ஆண்டு சிறையும் ரெண்டு லட்சம் ரூபாய் முதல் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டையோ இல்லைன்னா அவங்க கொடுத்துருக்கிற இல்லைன்னா செயல்படுற அளவை பொறுத்து ஒரு கோடி வரைக்கும் அவங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு அதுக்கான சட்ட வரைவை பார்லமெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது வந்து டிஜிட்டல் முறையிலோ அல்லாமல் வேறு வழியிலேயோ மற்றவங்களுக்கு கடன் கொடுத்துக்கிட்டு அந்த கடன் வாங்கின வ நபர்களை சட்டபூர்வம் அல்லாத வழிகளிலேயோ அல்லைன்னா தனிப்பட்ட முறையிலேயோ அவங்கள தொந்தரவு பண்ணவும் பழிவாங்கவும் இல்லை அவங்களுடைய பிரச்சனை பண்ணவோ செய்கிறது கவனத்தில் கொண்டு வந்தால் அந்த கடன் கொடுத்த நபருக்கு பத்து ஆண்டு வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முன்னுக்கு நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வந்து கந்து வெட்டி கொடுமைன்னெல்லாம் சொல்லும்போது ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க தெரியுமா, அதே மாதிரி அதாவது மத்திய அரசுடைய ஒழுங்குமுறை ஆணையமோ ரிசர்வ் பேங்கோ அனுமதி தராமல் தனி நபரோ இல்லைன்னா ஒரு நிறுவனம் மாதிரி தொடங்கி இப்படி மக்களுக்கு பொதுவில் வந்து கடன் கொடுத்துட்டு இருந்துட்டு அந்த கடனை அவங்க திருப்பி அடைக்கலைன்னு சொல்லிட்டு அந்த கடன் திருப்பி அடைக்காதவங்களை வந்து நீங்கள் வந்து தொந்தரவு பண்ணுறதுக்கோ எடுக்கிறதுக்கோ உங்களுக்கு உரிமை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து சட்டப்பூர்வம் இல்லாமல் வேறு பல நடவடிக்கைகளோ அப்படின்னு செயல்களை ஈடுபட்டது தெரிஞ்சிருச்சுன்னா அந்த நடத்துகிற அதாவது கடன் வழங்கியவர்களுக்கு பத்து ஆண்டு வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இது இதில் இன்னொரு விஷயம் குறிப்பிடப்பட வேண்டியது, இந்த கடன் கொடுத்தவர்களாக இருந்தாலும் வாங்கினவர்களாக இருந்தாலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் சம்பந்தப்பட்டிருந்தாலோ அல்லது இந்தியாவுக்கு வெளியில் உள்ளவங்களாக இருந்தாலோ அந்த இந்த கேஸை வந்து சிபிஐக்கு விடப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பெரிய சிக்கலில் மாட்ட வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஏதாவது ஃபைனான்ஸ் கம்பெனி மற்றபடி ஏதாவது நடத்திட்டு இருந்தீங்கன்னா சரியாக ரிசர்வ் பேங்கிட்ட இருந்தோ அல்லது ஒழுங்குமுறை ஆணையத்திடமிருந்து சரியாக சரியாக உரிமம் பெற்று அதை நடத்துறது நமக்கு நல்லது. இனி வந்து ரெண்டாவது பார்க்க போகிறது பத்திரப்பதிவு சார்பதிவாளர் அலுவலகங்களில் வந்து ஏற்கனவே பல புகார்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கிறதுனால அரசு பல கிடுக்குப்பிடிகள் எல்லாம் போட்டு பார்த்தாச்சு. அதானது நீங்கள் வந்து டோக்கன் சிஸ்டம் கொண்டு வரணும், பத்து மணிக்கு சரியாக பத்திரப்பதிவு ஆரம்பிக்கணும், மூணு மணி வரைக்கும் பத்திரப்பதிவு செய்யணும், அந்த அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒவ்வொரு நபருக்கும் அதோடைய நம்பர்கள் டோக்கன் நம்பர் கொடுத்து உட்கார வச்சு அவங்களுடைய பத்திரப்பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தாண்டி எல்லாம் தான் பத்திரப்பதிவு ஆரம்பிக்குது அப்படின்னு எல்லாம் பல அலுவலகங்கள்ல இருந்து புகார் வருவதாக மறுபடியும் அரசுக்கு வந்திருக்கு. அதனால் அரசு இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து காலையில் உங்களுடைய நீங்கள் ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறதுக்காக போனீங்கன்னா உங்களுடைய நிலங்களை பற்றி உள்ள எல்லா விவரங்களையும் முதல்ல கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணணும், அதோடைய உள்ளிடணும். உள்ளிட்டதுக்கு அப்புறம் பத்திர பத்திரத்தோடைய எல்லா டாக்குமெண்ட்டுகளையும் சரி பார்த்ததுக்கு அப்புறம் பத்திரப்பதிவு பண்ணுறதுக்கான டை நாளையும் டைமையும் வழங்கணும் அப்படின்னு தான் சிஸ்டம். இப்போ அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து என்னடான்னா ஒரு நாளுக்கு இவ்வளோ பேருன்னு கொடுக்கும்போது அது வந்து சரியான நேரத்தில் ஆரம்பிக்கு சரியான நேரத்தில் முடியாததுனால அந்த குறிப்பிட்ட நாளுக்கு உள்ளே உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் முடியறதில்லை. பத்திரப்பதிவு அலுவலகத்தில் போய் நிறைய நேரம் காத்து கட்டி இருக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற புகார் வந்ததுனால இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, பத்து மணிக்கு காலையில் சிஸ்டத்தை லாகின் பண்ணி, அதாவது ஓப்பன் பண்ணி அந்த சிஸ்டத்தை அந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னு லாகின் பண்ணதை ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ சகிதம் வந்து சார் பதிவாளருக்கு அனுப்பி வைக்கணும். இது சார் பதிவாளர் மிக கவனமாக கண்காணிக்கணும், இது சரியாக நடக்குதான்னு பார்க்கணும். மேற்கொண்டு குறிப்பிட்ட அலுவலகத்திலேருந்து ஏதாவது வந்தால் அதோடைய முக்கிய பொறுப்பு சார் பதிவாளராக தான் இருப்பார். அதனால் அலுவலகத்தில் உள்ள மற்ற அலுவலர்களெல்லாம் சரியாக வேலை பார்க்குறாங்களான்னு பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான திட்டத்தை சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இனி முதல் பத்து மணினா பத்து மணியில் ஆரம்பித்து மூணு மணினா மூணு மணி வரைக்கும் முடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இனி வந்து சத் சொத்துக்களுடைய விவரங்கள் எல்லாமே முதல்ல கம்ப்யூட்டரில் போட்டதுக்கப்புறம் டோக்கன் கொடுப்பாங்க. டோக்கன் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி பதிவு நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. சரி, வந்து பொறுத்திருந்து நமக்கும் பார்ப்போம். மூன்றாவது என்ன சொல்கிறாங்கன்னா, zero collateral housing loan scheme. அது என்ன zero collateral housing loan scheme? இந்த ஸ்கீம் ஏற்கனவே இருக்குது. எட்டு லட்சம் ரூபா வரைக்கும் நிறைய டாக்குமெண்ட்டுகளோ இல்லைன்னா ஈடு ஒன்றும் கொடுக்காம எட்டு லட்சம் வரைக்கும் கொடுக்குறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு அந்தந்த வங்கியில் பொறுத்து தான் இருக்குது. ஆனால் கொடுக்குறதா சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து மத்திய அரசு என்ன செய்யுதுன்னா, இருபது லட்சம் வரைக்கும் இது இப்படி கடன் கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறது, அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது உடனே சட்டத்துக்கு வரலாம். அதானது எப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு housing loan எடுக்க போகணுன்னா யாராவது ரெண்டு பேர் கட்டுறதுக்கு இல்லைன்னா கேரண்டிக்கு எல்லாம் வந்து நீங்கள் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டதை எடுத்து எல்லாம் வந்தால் தான் உங்களுக்கு லோன் கிடைக்கும். அந்த லோனை கொண்டு வந்து நீங்கள் வந்து வருஷம் வருஷம் மாதம் இன்ஸ்டால்மெண்ட்டு கரெக்டாக கட்டியிருக்கணும். இல்லைன்னா உங்களுக்காக கையெழுத்து போட்டவங்களுக்கும் பிரச்சனை வருங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்போ என்ன ஏன்னா உங்களுக்காக கேரண்டி கொடுத்துருக்கிறவங்க தான் அந்த மூன்றாவது நபர்கள். ஆனால் இப்போ என்னன்னா அந்த மூன்றாவது நபர்களுடைய தேவையே இல்லை. நீங்கள் வந்து நேரடியாக போய் எளிதான ஆவணங்களை சப்மிட் பண்ணி உங்களுக்கு இருபது லட்சம் வரைக்கும் லோன் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கு. அதில் என்னென்னா, பெர்மனண்டாக இன்கம் வருது இல்லையா, பெர்மனண்டாக வருமானம் வர்றவங்களுக்கு தெரியும், அந்த பெர்மனண்டாக இவ்வளோ வருமானம் எனக்கு வருது, அதனால் எனக்கு வந்து இவ்வளவு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வங்கிகள் கணக்கு போட்டு நமக்கு ஒரு லோன் தொகை தரும். நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் அதையெல்லாம் கணக்கு பார்த்துட்டு தான் தரும். இப்போ என்னடான்னா, அப்போ சிறு குறு தொழில்கள் வியாபாரங்கள் எல்லாம் செய்கிறவங்களுக்கு எப்படி கிடைக்கிறது? அப்போ சிறு குறு தொழில்கள் செய்கிறவங்க, வியாபாரங்கள் செய்கிறவங்க, இப்படி ஒரு நிரந்தர வருமானம்னு சொல்ல முடியாதவங்க எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வீடு வைக்க வேணாமா? அவங்களுக்கும் வீடு வைக்கணும் இல்லையா, அவங்களுக்கும் ஆசை இருக்குது இல்லையா? அப்போ அவங்களுக்கும் கட்டாயம் இந்த பெருகி வர்ற விலைவாசியோட அடிப்படையில் வீடு வைக்கிற ஒரு சின்ன வீடு வைக்கணும்னா கூட பத்து இருபது லட்சம் ரூபா தேவைப்படும் போது அவங்களுக்கும் அரசு கொடுத்து உதவணும் இல்லையா? இதைத்தான் இப்போது மத்திய அரசு பரிசீலிக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பரிசீலிப்பு அடிப்படையில் அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, இருபது லட்சம் வரை கடன் கொடுக்கலாம். அதை முப்பது ஆண்டுகளாக அடைக்கிற மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் எளிதாக்கி கொடுக்கணும். அதாவது மாதம் கட்டுற இன்ஸ்டால்மெண்ட்டோட அளவு வந்து இஎம்ஐயோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேச்சு நடந்துட்டு இருக்கு. அது கூடிய விரைவில் செயல்பாட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. அப்போது இவங்களுக்கு கேரண்டி கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டால், அதானது இவங்களுக்கு கேரண்டி யார் கொடுப்பாங்கன்னு கேட்டால் மத்திய அரசுடைய credit risk guarantee fund trust வந்து உத்தரவாதம் வழங்கும். அதானது இந்த இதே மாதிரி இது உள்ளவங்களுக்கு கொடுக்குற கடன்களுக்கு வந்து வங்கிகளுக்கு கேரண்டி இந்த மத்திய அரசுடைய இந்த டிபார்ட்மெண்ட் வழங்கும். இது வந்து எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் சாத்தியம், எப்படியெல்லாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய தேசிய வங்கிகள்கிட்டையும் ஃபைனான்ஸ் நிறுவனங்கள்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குது மத்திய அரசு. இதை எப்படி நடைமுறைப்படுத்துறது, மாத அளவில் எவ்வளவு அமௌண்ட் வச்சு அவங்களிருந்து வாங்க முடியும், எந்த அளவுக்கு கொடுக்க முடியும், உங்களுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிற, அதாவது குறைந்த வருமானம் எவ்வளவு உள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு நிர்ணயிக்கிறது எவ்வளவு, குறைந்த இஎம்ஐ எவ்வளவு நிர்ணயிக்கிறது எவ்வளவு, அதை பற்றியெல்லாம் வந்து அவங்க வந்து இதை பற்றி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் சாதாரண காரணக்கும் மூன்றாவது நபருடைய கேரண்டி இல்லாமல் இருபது லட்சம் வரைக்கும் கடன் எடுக்கிற ஒரு நிலைமை மத்திய அரசு கொண்டு வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்து இதுக்கு என்னன்னா, சிறு குறு தொழில் செய்கிறவங்க டிஜிட்டல் பண பரிவர்த்தனை, அதாவது பேங்க் மூலமாக அவங்களுடைய வருமானத்தையும் வியாபாரத்தையும் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதையே அவங்களுடைய வருமானத்தோட கேரண்டியாக வச்சு கொடுக்கறது தான் ஐடியா. அதனால் மேற்கொண்டு நீங்கள் இதே மாதிரி சிறு குறு தொழில்கள் செய்கிறவங்களாகவோ இல்லைன்னா தொழிலோ இல்லைன்னா வியாபாரமோ செய்கிறவங்களா இருந்தால் அதோடைய பணத்தை வந்து பேங்கில் டெபாசிட் பண்ணி பண்ணுறதும் பேங்க் வழியாக மற்றவங்களுக்கு கொடுக்குற வாங்குறதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மாத வருமானத்தை ஒரு கணக்கிடுறதுக்கு வங்கிகள் ஒரு பேர் உதவியாக இருக்கும். அதை வச்சு உங்களுக்கு லோன் தொகையை அவங்க நிர்ணயிக்கிறதுக்கும் ஒரு பேர் உதவியாக இருக்கும். அதை வந்து இனிமேலால் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு நன்றாக இருக்கும். சரி, இனி வந்து அடுத்தொரு செய்தி கொத்து மூலம் மறுபடியும் சந்திப்போம்.